Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? குரூப் சேலை தான் தைக்க போகிறேன். அதை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒம்பது சேலை இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் வந்து நான் சேலைக்கு முந்தி அடிச்சுட்டு சட்டையை தூரம் எடுத்து வெட்டிட்டேன் பார்த்துக்கோங்க. அவ்வளோத்தையும் முந்தி அடித்தது போக இனிமேல் ப்ளவுஸை வந்து வெட்டி எடுத்துக்கலான்ட்டு எடுத்து சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இனிமேல் லைனிங்கில் கட் பண்ணி இதுலையும் கட் பண்ணி இப்போது தைக்க ஆரம்பிக்க போகிறேன். தைக்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி நல்லா பானை கழுத்து வச்சு லேஸ் மட்டும் வச்சு கை வந்து பஃப் கை வச்சு தைச்சிருக்கேன். கை வந்து சிம்பிளாக போதும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் பாசி குஞ்சத்துக்கு எதுவும் வேண்டாம், சம்சா போதும்ட்டாங்க. இப்போது ஒரே ஒரு லேஸ் மட்டும் வச்சு பஃப் கை தைச்சாச்சு. ஒம்பது சட்டையை தைச்சி முடிச்சாச்சு. தைச்சி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி இங்கே இருங்க, எல்லாம் அளவு சட்டைக்கு நேரே அவ்வளோத்தையும் உள்ளே வச்சு கெட்டியாச்சு. ஏன்னா சைஸ் வந்து மாறிடக்கூடாதுல்ல. நான் எப்போதுமே கொஞ்சம் குரூப் சேலை தைக்கும்போது வந்து கொஞ்சம் பயந்து தான் தைப்பேன், ஒரு அளவுலேருந்து ஒரு அளவு மாறிடக்கூடாதுங்கிறக்காக. இப்போ இந்த சட்டையில் வந்து ரெண்டு சட்டை தைக்க சொன்னாங்க, இந்த கலர் சட்டையில் மூணு சட்டை தைக்க சொன்னாங்க. அதனால் மொத்த மொத்தமாக தூரம் எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தனித்தனியாக கவரில் தூரம் எடுத்து வச்சுருவேன். இது ஒரு சட்டைனா அளவு சட்டையோடு சேர்த்து சுற்றி சூப்பராக தைச்சி எடுத்து வச்சுருவேன். இங்கே பாருங்கள், இப்போ ஃபுல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அவ்வளோ வேலையும் முடிஞ்சுது, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. குரூப் சேலை நான் வந்து ஒரு என்னோட ஒரு நாள் ஒன்றரை நாள் ஆயிருக்கு ஒம்பது சேலையை தைக்க. உங்களுக்கும் இதை விட நீங்கள் குயிக்காக வேலை முடிச்சிங்கன்னாக்கி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆகிட்டு வீடியோ போட்டு இனிமேல் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்கும். இப்போது அவ்வளோ வேலையும் முடிச்சாச்சு. எடுத்து வச்சு இனிமேல் கொடுத்து விட வேண்டியது தான் பாக்கி. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சா? எடுத்து வச்சுட்டு ஃபுல் வேலையும் முடிஞ்சுது. ஒவ்வொரு சட்டையை வந்து நம்ம வந்து கவர் இருந்ததுனாக்கி கவரில் போட்டு கொடுத்துடலாம். ஏன்னா எல்லாமே ஒரே கலருங்கிறனால சைஸ் மாறிடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால தான் அதனால தான் ரெண்டு சட்டை மூணு சட்டையை கவரில் வச்சுட்டு இதை மொத்தமாக சுற்றி வச்சாச்சு. தூரையும் எடுத்து வச்சாச்சு. வேலை முடிஞ்சுது. இனிமேல் கஸ்டமர் வந்தாக்கி கையில் கொடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாருங்கள், எல்லா வேலையும் முடிஞ்சுது. சூப்பராக நம்மளுக்கு தையல் வேலை விளங்கணும்னு நினச்சிங்கன்னாக்கி எல்லா வேலையும் குயிக்காக பார்க்க ஆரம்பிங்க.